Hi viewers, uh, welcome to the Green Carbon Organics and Agrotech. நான் doctor Rajendran, Green Carbon Organics அக்ரோடெக்னுடைய CEO. So இங்கே உங்களுக்கு நான் அந்த கை கையில் வச்சு காட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது, பீட் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. பீட் மாஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பீட்டு பீட்டு வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணக்கூடியது. Green Carbon Organics Agrotech man manufacture பண்ணக்கூடிய பீட் பீட்டு ஃபீ பீட்டு வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து இந்த பீட்டினுடைய ரோல் உங்களுக்கு தெரியும். அப்படி ஃபீட்டு வேணுங்கிறவங்க வந்து குறைந்த விலையில் பீட்டு வே பீட் வேணுங்கிறவங்க வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான நம்பர் வேணால் கொடுக்குறேன், nine double four three nine nine eight four eight zero. நாங்கள் பீட் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய உங்களுடைய தேவைகளுக்கு, பீட்டு தேவைகளுக்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது அந்த பீட்டினுடைய ஸ்ட்ரக்சர். அதாவது தான் இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், நல்ல லைட் வெயிட் மெட்டீரியல். தண்ணியை வந்து அதிகப்படியாக பிடிச்சி வச்சுக்கிறோம். சி வறட்சி காலத்தில் வந்து பயிர்கள் வந்து வாடிராமல் இருக்கிறதுக்கு, நீர் தே நீர் மேலாண்மை செய்வதற்கு இந்த பீட் வந்து இருக்கும். ஹார்டிகல்ச்சர் பிளான்ட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும். ஹோம் கார்டன் அல்லது மாடி தோட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த பாட் பாட் கல்ச்சர் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த பீட் வந்து பெரிய அளவில் தே ப பயன்படும். ஆகவே உங்களுடைய தேவைக்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம்.